வேலையும் இல்லை, தேங்காயும் இல்லை. இவ்வளோ தேங்காய் மரம் கிடக்கு. சிவ ஏறி பாஞ்சா என்ன? ஏறி பாஞ்சு தான் பொறுக்கணும், இல்லை ஆயணும். ஏற தெரியாது, என்ன செய்ய? ஏறித்தான் பாயணும். ஒன்றுக்கு எங்கே விட்ட ஒரு தேங்காய் மரம் நிற்கும். இங்கே பார்த்தா தேங்காய் தோட்டத்தை வச்சுக்கான். இட்டு தேங்காய் மரத்துக்கிட்ட நிற்கு. இங்கே என்னப்பா நாய் குலைக்கிற மாதிரி கிடக்கு. இட்டுக்க பாஞ்சு கிஞ்சி போனா கடி வேண்டியான் சாகணும். அதை விட ஒரு எட்டி பார்க்கலாம் போல தான் கிடக்கு. எட்டி பார்த்தாலும் நாயை பார்த்தா நாய் பேய் மாதிரியில கிடக்கு. நாயை பார்க்க இதில் எங்கே எட்டி பார்க்குறது? ஆ அம்மா, நாயை விளக்கு வச்சுட்டு பேயை வளர்க்குறாங்களா? அப்போ என்ன எட்டி பார்க்குறது? இதுக்கு என்ன போய் தேங்காய் வளர்க்குறது? தேங்காயும் விலை வெட்டி விட்டான். இது சரி வராது. அங்கால தான் போவோம், இதெல்லாம் போவோம். நடந்து இந்த வீட்டாளுக்கா கேட்டு பார்த்தா என்ன? அதில் ஐயா நிற்கிறாரு போல. ஐயா பார்த்தா என்ன? ஐயா ஓட மாட்டாங்கன்னா தேங்காய் இருந்தாலும் பொறிக்கொண்டு ஓடலாம். முதல்ல நாய் நிற்கணும் தான் பார்க்கணும். வடிவா பார்க்க. ஐயா ஐயா ஐயா, இங்கே வாங்க.
ஐயா அதான் ஐயா ஆ அதான் யார் நீ? யார் எங்கேருந்து வர்றது?
உங்கள்கிட்ட தேங்காய் இருக்கா வந்து நான் கேள்விப்பட்டேன். நான் உங்கள்கிட்ட தேங்காய் கொடுக்குறீங்களா வந்து?
ஆ தேங்காய் அது பல விலையிலும் இருக்குது.
எவ்வளோத்து ஒரு தேங்காய் கொடுக்குறீங்க நீங்கள்? பல வகையேண்டா பல வகையேண்டா இந்த பல வகையிலே இருக்கா?
ஓ பல பல மாதிரியான விலைகளும் இருக்குது. ஓ உனக்கு ஒரு விலை இல்லை இல்லாது தேங்காய் நாங்கள் பார்த்து தான் தேங்காய் தக்கவெல்லாம் செ சொல்லுவோம்.
அப்போ எனக்கு ஒரு விலையை சொல்லுங்க நீங்கள். தேங்காயை பார்ப்பேன் நான். அப்போ இந்த தேங்காய் நாங்கள் இருக்கா பார்க்கலாம் இருக்கா?
நீ தேங்காய் வேண்டாத மாதிரி எனக்கு தெரியலையே. நீ தேங்காய் வேண்டாம் மாதிரி எனக்கு தெரியலை. நீ வந்த மாதிரியே பார்க்க.
அங்கே நாய் வர்ற மாதிரி கிடக்க ஐயா, உங்க நாய் கடிக்குமே பிடிக்கும்.
ஆ கேட்டு ம் தேங்காய்
சரி ஐயா, க தேங்காய் வளர்த்து தருவீங்க நீங்கள்.
தேங்காய் நான் விலைக்கு தேங்காய் பார்த்து தான் நான் சொல்ல வேணும். மற்றபடி எடுத்த உடனே சொல்ல வேண்டும்.
அப்போ சரி வாங்க பார்ப்போம் தேங்காய் இருக்கா.
சரி ஆ சரி தேங்காய் பார், வா தேங்காய் பார்.
கிழவன் ஆள் சரி விட மாட்டார் மாதிரி தான் கிட்டக்கு. வாட்டி அவன் தெரியல, ஆள் பயங்கர மாதிரியும் தெரியல. வேற மயக்கி கோக்கணும், இல்லாட்டிக்கு தேங்காயை தான் தூக்கிக்கொண்டு போகணும். பார்ப்போம், இந்த தேங்காயை பார்ப்போம் எங்கே கிடக்கண்டு பார்த்துட்டு தான் அவனை தூக்கிக்கொண்டு போவோம்.
என்னடா வா, என்ன கள்ளன் மாதிரி கள்ளன் மாதிரி கூட தேங்காய்க்கு வந்து இப்படியே வாழறது. வா
என்ன ஐயா இவ்வளோ பச்சை மட்டும் இப்படி குமிச்சு விட்டுருக்கீங்கள்? தேங்காய் உங்கள்கிட்ட உரிச்சு வச்சிருப்பீங்கன்னு பார்த்தா அது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தேங்காய் தான் கிடக்கு. வச்ச தேங்காயெல்லாம் வாங்க.
தம்பி, தேங்காய் எடுக்கிறான்டா உனக்கு விரும்பினால் எடு, விருப்பமில்லாட்டா விட்டு. தேங்காய் கூட தேங்காய் நான் இடிச்சு போட கொடுத்தான் கொடுத்தான் தான் எல்லாருக்கும். நீ தேங்காய் பார்த்தான் நிற்கிறாய். ஆ
நான் இப்போ எடுக்க வேண்டிய நான் ஒரு வியாபாரம் செய்ய போகிறேன். அப்போ அதனால எனக்கு இந்த பத்து தேங்காயை கொண்டு வச்சு வியாபாரம் செய்யலாது.
நீ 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 இல்லாட்டா விடு தேங்காயை. நீ உனக்கு புரியாட்டா நீ தேங்காயை விட்டுட்டு போகலாம். நீ பார்க்க நீ தே தேங்காய் கொண்டாடும் மாதிரி வேறு ஏதோ பார்க்க வந்திருக்கிற. இந்த இந்த இதுகளெல்லாம் எனக்கு விளங்கும். நானும் உங்களை போல பிடிச்ச நான் தான் கேட்டுவோ விளங்கும். நீ தேங்காய் வேண்ட மாட்டேன். எவ்வளோ காய கொண்டு வந்து தேங்காய் வேண்டும்?
தேங்காய் காட்டுறக்கு இங்கே பேருங்க காசு நான் இங்கே கொண்டு வந்து தான் வச்சுக்கொண்டு நிற்கிறேன்.
ஆ
சரி, சும்மா ஏமாத்த உங்களை மாதிரி நான் இப்படி தேங்காய் எடுக்கணும் கூட்டிக்கணும் வந்துட்டு இங்கே இதெல்லாம் தேங்காய், இங்கே இதெல்லாம் தேங்காயா?
இதெல்லாம் இது இது இதெல்லாம் தேங்காயிலா மாங்காயா?
ஆ வாங்காயோ ஐயோ
இதெல்லாம் தேங்காயிலா மாங்காயா? ஆ எல்லாரும் எல்லாரும் வந்து பண்ணி கொண்டு கூட உனக்கு மாங்காய் கேட்குற. ஆ
ஆ ஐயா, உங்களோட காய்ச்சி வெளியிலாது. நான் உண்மையாக சத்தியமாக தேங்காய் எடுத்து தான் வந்தேன். நான் என்ன பார்த்தா கல்லன் இது மாதிரி இல்லை. கொஞ்சம் குடிக்கிற கொஞ்சம் தண்ணி தான்,
தேங்காய் எடுக்க வந்து தண்ணி கேட்குறீங்க என்ன? உனக்கு தண்ணி தான் தண்ணி தான் தருவேன்.
தண்ணி தான் ஐயா. இப்போ இவ்வளோ தேங்காய் நான் உரிக்கலை, கொண்டு போவேன். தண்ணியில் விடாக்கி நடந்து
நான் தண்ணி நான் தண்ணி தருவேன். போகிறோம், எடுத்து கொண்டு வர தண்ணி. உனக்கு தண்ணி தான் மணி களைச்சி போனால் கொள்ளிட்டோம், எடுத்து கொண்டு வா.
எடுத்துக்கொண்டு வா. உனக்கு நீ செஞ்சு விட்றேன் பெரிய வேலை. உனக்கு நான் தண்ணி எடுத்துக்கொண்டு வேறு தண்ணி நீ தண்ணி எடுத்துக்கொண்டு வா, உனக்கு நான் செஞ்சு விட்றேன். அவ்வளோ தேங்காய்க்கு வேலை. தேங்காய் காட்டுறேன் கூட்டிக்கணும் வந்தால் இங்கே அஞ்சு தேங்காய் இல்லை, இந்த தேங்காயை காய்ச்சிட்டு பத்தாவதுக்கு அதுக்கு காசு கொண்டு வந்தா நீ காசு காசு உனக்கு நான் கொடுத்து விட்றேன், காசு போடுவார். இவ்வளோ தேங்காயை கொண்டு போய் என்ன செய்யறது? இந்த தேங்காயை கொண்டு போய் கொடுத்தாலும் இவ்வளோ வேறு பொருள் போய் செருப்படி தான் வேண்டாம் மாக்கள்கிட்ட. அதை விட இவ்வளோ தென்னை மரத்தை பார்ப்போம். தென்னை மரத்தில் இத்தனை தேங்காய் இருந்து பார்த்து விட்டா நாயும் இல்லை ஒன்றும் இல்லை. இட்ட போன இதுவா தென்னை மரத்துல இருந்தாலும் ஏறி வாங்கி வரும். ஆமாம், இதில் ஏறுறதில் மனுஷன் செத்துப்பான். இதில் ஏறுறதில் நான் செத்தே போடுவேன். ஐயோ, இவ்வளோ தேங்காயை மிஞ்ச வச்சு போட்டு எனக்கு அதில் அஞ்சு தேங்காய் வெறும் அஞ்சு தேங்காயை வச்சு போட்டு இவ்வளோ தேங்காய் இங்கே ஒளிச்சு வச்சு கொண்டு தான் அந்த விட்டு கிழவன் எனக்கு ஏமாற்றினான். அஞ்சு தேங்காயை வந்து எனக்கு ஏமாற்ற பார்த்தவன். அப்போ ஏமாற்ற பார்த்தவனுக்கு என்ன செய்யணும்? நாங்களும் ஏமாற்ற தான் தே இதால் வந்து தூக்கி கொண்டு தான் போவோம். கிழவனுக்கு மண்டையை கழுவி ஏதாச்சும் சொல்லி முதல்ல அந்த தேங்காயை வேண்டாத மாதிரி போனால் தான் இந்த காசும் மிஞ்சும். நானும் பக்கத்தில் சிவர் ஏறி குதிச்சு எடுத்துக்கொண்டு போகலாம்.
ஏய் எங்கேயா போ நீ? தண்ணி கேட்டு போடு.
ஐயா
தண்ணி கண்டு கேட்டு நீ எங்கே எங்கே போய் வர?
ஐயா, இதில் நான் அவசரம் வந்துட்டு ஐயா, பின்ன ஒதுங்கி போட்டு வா.
ஆ ஆ தண்ணியை கொடு. அதோ குடி குடி
தண்ணி வந்து போட்டு மாத்திரம்
குடி.
நீ நீ தேங்காய்க்கு வந்து கலங்கெல்லாம் பார்க்கத்தீங்களா? இந்த களவுக்கு வந்தீங்களே இங்கே. ஆ சரி.
நீங்கள் எப்படி கேட்க, நீங்கள் கேட்கா நான் குடிக்க ஏன் தண்ணியை பாய்க்கிறீங்க?
ஆ ஆ ஆ உங்களுக்கு என்ன தண்ணி வர்றது?
என்ன குடிக்கவே இல்லை ஒழுங்கா.
உங்களுக்கு தண்ணி தர முடியாது. உங்களுக்கு தண்ணி தர முடியாது. நீங்கள் தேங்காய் பண்ணுறாக்கள் இல்லை, நீங்கள் களவுக்கு இடம் பார்க்குற போல இடம்.
ஆ இந்த பக்கம் இப்படி உண்மையெல்லாம் சொல்லு, ஒரு சாத்திரக்காரனாக இருப்பானோ?
ஆ
ஆ இந்த ஆள் உஷாராயிட்டு கிழவன்ட்டு பார்த்தேன். தண்ணியை குடிக்கத்தானே திருப்பி தண்ணியை பறிக்கணும்னு சொன்னால் இந்த ஆள் ஊரை கூப்பிட்டு போடும். அதுக்கு முன்னுக்கு ஓடுவோம்.
வா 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 வா.
வாரேன் ஐயா வாரேன், நான் கள்ளம் பறையேன்.
நீ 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 தேங்காய் வேண்டாம் மாதிரியா?
ஆ
நீ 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 நீ
இதோட நாங்கள் இதோ இதில் வாரோம். நீங்கள் தேங்காய்
ஆளே ஆளே ஆள் ஆளே ஆளை கல்லங்க இங்கே வந்திருக்கு. களவுக்கு வந்தீங்களே, இடம் எடுக்க வந்தீங்க, இடம் பார்க்க வந்திருக்கீங்க, இடம் பார்க்க வந்தீங்க என்ன?
ஐயா நான் கள்ளன் இல்லை சரியோ, கல்லில் நான் களை உடக்க வரல, நான் தேங்காய் தான் பண்ணேன். இடம் பார்க்க இடம் பார்க்குறதுக்கு என்ன பெரிய பெரிய இடம் இங்கே என்ன சுத்த வர மரம் தான் கிடக்கு, வேறு என்ன தெரியுது?
ஆ ஆ நீங்கள் தே தேங்காய் காயங்கான நீங்கள் தேங்காய் வாங்க மாட்டீங்க.
தேங்காய் தெரிஞ்ச
வெளியால் இங்கே வேண்டாம், ரொம்ப வெளியால் இந்த பக்கம் இந்த பக்கம் வரக்கூடாது.
வெளியால வெளியால
நீங்கள் என்னத்துக்கு வந்த நீங்கள் நீங்கள் தேங்காய் பண்ணுற ஆட்கள் மாதிரி தெரியல.
என்ன பார்த்தா தேங்காய் இது மாதிரி கிடாக்கு தேங்காய் பண்ணுறதை நான் நினைக்கிறேன்.
நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் என்ன இந்த பக்கம் வரக்கூடாது. ஓ ஓ ஓ இல்லை இல்லை நீங்கள் நீ தேங்காய் இல்லை, நீ வேறு ஆள்களாக வந்திருக்கிற.
வரக்கூடாதுடா ஐயா, நான் தேங்காய்க்கு தான் வந்தேன். நீங்கள் நீங்கள் மட்டும் ஜோக்கியவனே.
நான் உன்னை நம்ப முடியாது, உன்னை நம்ப முடியாது.
சரி வரா.
உன்னை பார்க்க தேங்காய் பண்ணுற ஆள் மாதிரி தெரியல. இவதான் இங்கே வந்துட்டு தேங்காய் வேண்டாம். இவர் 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 தேங்காய் பண்ணுற ஆள் மாதிரி கிடக்கும். அதை பார்க்க சுருட்டை சக்கரையன் மாதிரி கிடக்கு. தேங்காய் பண்ணுற ஆட்கள் இவர் இவர் தேங்காய்.
அம்மா ராசா கடவுளே, ஒரு தேங்காய் வண்ட மண்டா வன் பெரிய ஜோக்கியக்காரமாய் இந்த கிழவன் காய்ச்சி வெளியிலாது. இனி வந்து இந்த டவுல் கேட் வழி சரி வராது. என்னை பொறுத்தளவு இனி இந்த டவுல் கேட் வழி சரி வராது. என்னை பொறுத்தளவு இனி சிவர் கேட் தான் சரி. சிவரால் தான் இனி இங்கே இதை காட்டணும். அதுக்கு முன்னுக்கு வந்து பார்க்கணும். கொஞ்சம் நேரம் நிற்போம் நாங்கள். இது வழியாக நின்றுட்டு இவன் எங்கேயும் போகிறானோ இல்லை என்ன செய்கிறானோன்னு கொஞ்சம் அரை மணி தான் நின்று பார்ப்போம். பார்த்து போட்டு தான் பக்கம் உள்ளுக்க இறங்கணும். நாயை மட்டும் விடுவான்னு சொல்லி போட்டான். அதே மாதிரி பக்கம் பார்க்கணும். பார்ப்போம், எல்லாம் அவங்களுக்கு சரியும் தானே. நிற்போமா என்னடா அந்த இப்படி செஞ்சு போட்டு சிவராயினி தூக்கத்தாங்களாக்க ஏறி பாயிரா. அதுக்கு முன்னுக்கு நியாயம் நிற்கிறேன்னு எட்டி பார்ப்பேன். ஏற்கனவே சொன்னவன் நாயை விட்டு விடுவேன்ண்டு. மோட்டர் சைக்கிளும் பெரிய இல்லை. நேரா தலையாட்டிட்டு போகிறான்.
ஐயா ஐயா ஆளை காணையில மாதிரி கிடக்கு, வீடும் பூட்டித்தான் கிடக்கு. ஏறி பாஞ்சு தூக்கி விடுவோம் பிடிச்சி. அம்மா இதால் இதால சரி கூடாது, இதால வேண்டி நாயெல்லாம் குலைக்கும். சிவர் தான் சரி, சிவரால் தான் ஏறி பாயம். ஏறி பாயிரம் கிடக்குது. அம்மா குலவன் இல்லைன்னு பார்த்தேன், குலவன் நிற்க அசைவுகள் கொஞ்சம் தெரியுது கூட. தெரிஞ்சா என்ன பக்கமே தூக்கி கொண்டு ஓடுத்தான் கிடக்கு. ஆ தேங்காய் இவ்வளோ தேங்காய் எடுத்தாச்சு. இவ்வளோ தேங்காய் போடுறதுக்கும் இப்போ உருவாக்கிக்கு நான் எங்கே போகிறது? ஆ தூக்க தான் தேவை. தேங்காய் தூக்கி உனக்கு உருவாக்கி தூக்க தெரியாதா? என்னடா ஒரு ஆ நல்ல பெரிய உருவாக்கி தான் வர தூக்கி கொண்டு போ எவ்வளோ. அதுக்கு முன்னுக்கு இந்த தேங்காய் தேக்க தரையிலே நீ கிழவா செய்கிற மேலே போடுறா. நல்லா அன்றைக்கு வந்தாச்சு, நல்லா வாட்ச் போட்டு வீட்டை இதை கொடுத்துட்டு என்னடா தடங்களாலாம் கிடக்கு தூக்கணும். நல்லா வாட்சி போட்டு இன்றைக்கு நல்ல இன்றைக்கு நல்ல ஒரு இதுதான். அதுக்கு முன்னுக்கு கிழவன் வரதுன்னா பொருட்களா வேலை கொண்டு இன்றைக்கு நெருப்பு தான்டா, நெருப்பு தான், நெருப்பு தான். என்னடா தூக்கி கொண்டு ஓடலாம், தூக்கி போடலாம் கிடக்கு. இன்றைக்கு நல்ல வாழ்க்கைடா.
டேய் நல்ல வாசி தான் கொண்டே கொடுத்துருவாங்க. ஆளை பேருங்கேண்டு ஆளை காணையில் ஏறி பாயிரா. ஐயையோ அம்புட்டு டைம்.
நெருப்படா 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 நெ நெருப்படா நெருப்படா அம்முட்டு போன.
ஐயா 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 என்னை பிடிக்காங்க ஐயா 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 மன்னிச்சு கொள்ளுங்க ஐயா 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 ஐயா.
ஏய் டேய் இந்த புடியா கல்லன் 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 ஐயோ கல்லன் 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 கல் கல்லன் கல் கல்லன் கல்லன் புடியா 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 புடியா.
ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ ஐயோ ஒரு தேங்காய்க்கு ஆசைப்படு சரி பொலிசு ஓடிச்சிருப்பான். ஐயா செருப்பும் போய் எல்லாம் போய் கலைக்கு முன்னாடி இந்த இடத்துல நிற்க போலாம். முதல்ல ஓடும் ஓடும்.